ஜூலை பத்தொன்பது ஆண்டின் பொதுக்காலம் பதினைந்தாம் வாரம் வெள்ளி முதல் வாசகம் இறை வாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம் பிரிவு முப்பத்தி எட்டு இறை சொற்றுடர்கள் ஒன்று முதல் ஆறு இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி இரண்டு மற்றும் ஏழு முதல் எட்டு வரை அந்நாட்களில் எசேக்கியா நோய்வாய்ப்பட்டு சாகும் நிலையில் இருந்தார் ஆமோட்ஸின் மகனான எசாயா இறைவாக்கினர் அவரை காண வந்து அவரை நோக்கி ஆண்டவர் கூறுவது இதுவே நீர் உம் வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும் ஏனெனில் நீர் சாகப்போகிறீர் பிழைக்க மாட்டீர் என்றார் எசேக்கியா சுவர்புறம் தம் முகத்தை திருப்பிக் கொண்டு ஆண்டவரிடம் மஞ்சாடி ஆண்டவரை நான் உம் திருமுன் உண்மை வழியில் மாசற்ற மனத்துடன் நடந்து வந்ததையும் உம் பார்வைக்கு நலமானவற்றை செய்ததையும் நினைத்தருளும் என்று கூறி கண்ணீர் சிந்தி தேம்பி தேம்பி அழுதார் அப்போது ஆண்டவரின் வாக்கு எஸ்ஸாயாவுக்கு அருளப்பட்டது நீ எஸ்ஸேக்கியாவிடம் சென்று கூற வேண்டியது உன் தந்தை தாவீதின் கடவுளாகிய ஆண்டவர் கூறுவது இதுவே உன் கண்ணீரைக் கண்டேன் இதோ நீ வாழும் காலத்தை இன்னும் பதினைந்து ஆண்டு மிகுதியாக்குவேன் உன்னையும் இந்த நகரையும் அசீரிய மன்னன் கையினின்று விடுவிப்பேன் இந்த நகரை பாதுகாப்பேன் எஸ்ஐக்கியா நலமடைய ஓர் அத்திப்பழ அடையை கொண்டு வந்து பிளவையின் மேல் வைத்து கட்டுங்கள் என்று எசாயா பதில் கூறியிருந்தார் ஏனெனில் ஆண்டவரின் இல்லத்திற்கு என்னால் போக முடியும் என்பதற்கு எனக்கு அடையாளம் யாது என்று எஸ்ஐக்கிய அரசர் கேட்டிருந்தார் தாம் கூறிய இந்த வார்த்தையை அவர் நிறைவேற்றுவார் என்பதற்கு அவர் உமக்களிக்கும் அடையாளம் இதோ சாயும் கதிரவனின் நிழல் ஆகாசின் கதிரவக் கடிகையில் பத்து பாத அளவு பின்னிடச் செய்வேன் அவ்வாறே சாயும் கதிரவனின் நிழல் அக்கடிகையில் பத்து பாத அளவு பின்னிட்டது ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி பாடல் அழிவின் குழியிலிருந்து ஆண்டவரே என் உயிரைக் காத்தீர் எசாயா முப்பத்தி எட்டு பத்து பதினொன்று பனிரெண்டு மற்றும் பதினாறு என் வாழ்நாட்களின் நடுவில் இவ்வுலகை விட்டுச் செல்ல வேண்டுமே நான் வாழக்கூடிய எஞ்சிய ஆண்டுகளை பாதாளத்தின் வாயில்களில் கழிக்க நேருமே என்றேன் பல்லவி அழிவின் குழியிலிருந்து ஆண்டவரே என் உயிரைக் காத்தீர் வாழ்வோர் உலகில் ஆண்டவரை நான் காண இயலாதே மண்ணுலகில் குடியிருப்போரில் எந்த மனிதரையும் என்னால் பார்க்க முடியாதே என்றேன் பல்லவி அழிவின் குழியிலிருந்து ஆண்டவரே என் உயிரைக் காத்தீர் என் உறைவிடம் மெய்ப்பனின் கூடாரத்தைப் போல் பெயர்க்கப்பட்டு என்னை விட்டு அகற்றப்படுகிறது நெசவாளன் பாவைச் சுருட்டுவது போல் என் வாழ்வை முடிக்கிறேன் தரியிலிருந்து அவர் என்னை அறுத்தறுகிறார் பல்லவி அழிவின் குழியிலிருந்து ஆண்டவரே என் உயிரைக் காத்தீர் என் தலைவரை நான் உம்மையே நம்புகின்றேன் என் உயிர் உமக்காகவே வாழ்கின்றது எனக்கு உடல் நலத்தை நல்கி நான் உயிர் பிழைக்கச் செய்வீர் பல்லவி அழிவின் குழியிலிருந்து ஆண்டவரே என் உயிரைக் காத்தீர் நற்செய்தி வாசகம் புனித புனிதமத்தேயி எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் பிரிவு பன்னிரண்டு ஒன்று முதல் எட்டு வரையிலான இறைவார்த்தை அன்று ஓர் ஓய்வு நாள் இயேசு வயல் வழியே சென்று கொண்டிருந்தார் பசியாயிருந்ததால் அவருடைய சீடர் கதிர்களை கொய்து தின்னத் தொடங்கினர் பரிசெயர்கள் இதைப் பார்த்து இயேசுவிடம் பாரும் ஓய்வு நாளில் செய்யக்கூடாததை ஓம் சீடர்கள் செய்கிறார்கள் என்றார்கள் அவரோ அவர்களிடம் தாமும் தம்முடன் இருந்தவர்களும் பசியாயிருந்தபோது தாவீது என்ன செய்தார் என்பதை நீங்கள் வாசித்தது இல்லையா இறை இல்லத்திற்குள் சென்று அவரும் அவரோடு இருந்தவர்களும் அர்ப்பண அப்பங்களை உண்டார்கள் குருக்கள் மட்டுமே உண்ணக்கூடிய அப்பங்களை அவர்கள் உண்டது தவறல்லவா மேலும் ஓய்வு நாட்களில் குருக்கள் கோவிலில் பணியாற்றுவது ஓய்வு நாளை மீறும் குற்றமாகாது என நீங்கள் திருச்சட்டத்தில் வாசித்ததில்லையா ஆனால் கோவிலை விட பெரியவர் இங்கே இருக்கிறார் என நான் உங்களுக்குச் சொல்லுகிறேன் பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதன் கருத்தை நீங்கள் அறிந்திருந்தால் குற்றமற்ற இவர்களை கண்டனம் செய்திருக்க மாட்டீர்கள் ஆம் ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே என்றார் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே உமக்கு புகழ்